Start.
Hello மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பெரிய வயக்காட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், பெரிய வயல். இந்த வயல் எப்படின்னா இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், இது வந்து புதினா. இந்த புதினா வச்சுருக்கோம் நம்ம. புதினா அழகாக வளர்ந்துருக்கு. இது வந்து வெங்காயம். இங்கே பாருங்கள், இது வந்து நல்ல சீமை வெங்காயம், நல்லா முளைச்சிருக்கு. இப்போ நம்ம தோண்டி எடுத்தோம்னா கீழே வெங்காயம் இருக்கும். ஓகேவா? இங்கே பாருங்கள், வெங்காயம் தெரியுதா? வெங்காயம் இங்கே எல்லாம் பைப் லைனில். இங்கே பாருங்கள் கத்திரிக்காய். இங்கே பாருங்கள் கத்திரிக்காய் எப்படி இருக்குது. கத்திரிக்காய் பார்த்தீங்களா? நாட்டு கத்திரிக்காய். அப்புறம் நம்ம அங்கேருந்து எடுத்து வந்ததை இப்போ இங்கே இடத்துல நட போகிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து சூரியகாந்தியோட செடி. இதை இங்கே நட போகிறோம். இப்போ இல்லை இங்கே நட்டுருவோமா? இங்கே இங்கே நட்டாச்சு. இனி அதுவாக தண்ணி இங்கே வந்து தண்ணி பாயும். தண்ணி பாயும் போது இது நல்லா ஆயிடும். லைனில் நம்ம நட்டு வச்சுருவோம் இப்படியே. இங்கே பாருங்கள், இது வந்து பாருங்கள், தண்ணி இல்லாதனால இது வாடி போயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம இங்கே வச்சு நட்டு வச்சுருவோம். இது நாளைக்கு காலையில் வந்து இந்த இடத்த பார்ப்போம். ஓகே, பண்ணலாம். ஏன்னா பப்பாளி மரம் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ தான் பப்பாளி நம்ம பிடுங்கணும். ஓகே ஓகே. இதர் भी
பஸ்.
இங்கே பாருங்க, இது மருதாணி செடி. இங்கே பாருங்க, இங்கே வச்சுருக்கோங்க மருதாணி செடி. இங்கே பாருங்க, இது வந்து மாங்காய் மரம். இது மாங்கான்னு சொல்கிறேன் பாருங்க, கொய்யா மரம். இங்கே பாருங்க, கொய்யா காய் கூட காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்க கொய்யா காய். இங்கே பாருங்க கொய்யா காய். சாப்பிட்டு அப்பா கொய்யா. இங்கே பாருங்க, இது வந்து என்ன தெரியுமா? முருங்கை மரம். இது நான் தான் நட்டு வச்சேன். பாருங்க, சின்ன கண்டா தான் வச்சேன். இப்போ இவ்வளோ பெருசாயிருச்சு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய், see you.